அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறது Tamilnadu Adi Dravidar Housing and Development Corporation Limited TAHDCO சார்பாக ஏழை எளிய மாணவர்களுக்கு இலவசமாக அழகு கலை மற்றும் ஆரோக்கியம் சார்ந்த பயிற்சி வழங்கப்பட இருக்கின்றது. இந்த பயிற்சிக்கு யார் யார் விண்ணப்பிக்கலாம், எவ்வாறு விண்ணப்பிக்க வேண்டும், இதற்கான தகுதிகள் என்ன அப்படிங்கிற முழு தகவல்களையும் தெளிவா இந்த வீடியோல நம்ம பார்க்கலாம். இந்த வீடியோவை முழுசா பாருங்க. இந்த வீடியோவை நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானையும் பிரஸ் பண்ணுங்க. தமிழ்நாடு அரசின் ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டு கழகத்தின் சார்பாக ஏழை எளிய மாணவர்களுக்கு இலவசமாக அழகு கலை மற்றும் ஆரோக்கியம் சார்ந்த பயிற்சிகள் வழங்கப்பட இருக்கின்றது. அதற்கு விண்ணப்பிப்பதற்காகவும் அதை பற்றிய முழு தகவல்களை தெரிந்து கொள்வதற்காகவும் இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணிக்கோங்க. www.tahduco.com. இந்த வெப்சைட்டோட லிங்கை நான் டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இதுதான் TAHDCO இணையதளம், அதாவது Tamilnadu Adi Dravidar Housing and Development Corporation Limited, Tamilnadu Adi Dravidar வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டு கழகம் அதிகாரப்பூர்வ இணையதளம். சுருக்கமா இதை TAHDCO அப்படின்னு சொல்லுவாங்க. இந்த இணையதளத்தில் தான் ஆதி திராவிடர் வீட்டு வசதி மற்றும் மேம்பாட்டு கழகத்தின் சார்பாக வழங்கக்கூடிய அனைத்து விதமான பயிற்சிகளுக்கும் விண்ணப்பிப்பதற்கான அறிவிப்பு மற்றும் விண்ணப்பிப்பதற்கான வழிவகை எல்லாமே செய்யப்பட்டிருக்கும். இந்த வெப்சைட்டை ஓபன் பண்ணீங்கன்னா இதுல நிறைய தகவல்கள் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். இந்த மெனுவிலேயே அப்ளை ஆன்லைன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இதை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. உடனே இந்த மாதிரி புதுசா ஒரு பேஜ் ஒன்று ஓப்பன் ஆகும். அப்ளை ஆன்லைன் அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. இதுல பலதரப்பட்ட பயிற்சிகளுக்கு விண்ணப்பிப்பதற்கான வழிவகை செய்யப்பட்டிருக்கும். இதுல நம்ம பார்க்க போறது கடைசியில வந்தீங்கன்னா beauty care and wellness course அப்படின்னு கொடுத்திருப்பாங்க. இதுல அப்ளை ஆன்லைன் அப்படிங்கிற ஒரு ஆப்ஷன் இருக்கு. இந்த ஆப்ஷன்ல நீங்க கிளிக் பண்ணி இந்த பயிற்சிக்காக விண்ணப்பிக்கலாம். அதற்கு முன்னாடி இங்க PDF icon ஒன்று இருக்கு. இதை நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓபன் ஆகும். இதுல இந்த பயிற்சி பற்றிய முழு தகவல்களும் கொடுக்கப்பட்டிருக்கும். TAHDCO, Tamilnadu Adi Dravidar Housing and Development Corporation Limited, professional beauty and wellness course, learn new skill for free, threading, waxing, facial, hair styling, pedicure, manicure அந்த மாதிரி பயிற்சிகள் வழங்கப்பட இருக்கின்றது. இதற்கான எலிஜிபிலிட்டி கிரைட்டீரியா கொடுக்கப்பட்டுள்ளது. SC ST மாணவர்கள் இதற்காக விண்ணப்பிக்கலாம். இந்த பயிற்சிக்கு விண்ணப்பிப்பதற்கான வயது வரம்பு 18 முதல் 30 வயதிற்கு உட்பட்டவர்கள் விண்ணப்பிக்கலாம். இந்த பயிற்சியில் சேர்வதற்கான எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் 10ஆம் வகுப்பு மற்றும் 12ஆம் வகுப்பு முடித்த மாணவர்கள் இதற்காக விண்ணப்பிக்கலாம். Only for the Chennai district, no accommodation available அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. சென்னை மாவட்டத்தில் உள்ளவர்கள் மட்டுமே இதற்காக விண்ணப்பிக்க வேண்டும். தங்குமிடம் எதுவும் வழங்கப்பட மாட்டாது. Classes are conducted offline only, அதாவது நேரடி பயிற்சி வகுப்புகள் நடைபெறும். மோர் இன்ஃபர்மேஷன் www.tahduco.com என்ற இணையதளத்தில் தெரிந்து கொள்ளலாம். அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. இதற்கு விண்ணப்பிப்பதற்காக www.tahduco.com என்ற இணையதளத்தை பயன்படுத்த வேண்டும். இவ்வாறு இந்த பியூட்டி கேர் மற்றும் ஆரோக்கியம் சார்ந்த பயிற்சிகளுக்கான தகவல்கள் கொடுக்கப்பட்டுள்ளது. இந்த பயிற்சிக்கு விண்ணப்பிக்க விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் இந்த வெப்சைட்ல அப்ளை ஆன்லைன் அப்படிங்கிற இந்த ஆப்ஷன்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா இந்த மாதிரி ரெஜிஸ்ட்ரேஷன் பேஜ் ஓபன் ஆகும். TAHDCO, Tamilnadu Adi Dravidar Housing and Development Corporation Limited, TAHDCO registration, short term beauty care and wellness course by TAHDCO program அந்த மாதிரி கொடுத்திருக்காங்க. விண்ணப்பிப்பதற்கு முன்பாக இன்ஸ்ட்ரக்ஷன் டு அப்ளிகன்ட் கொடுத்திருக்காங்க. To qualify for this program, please ensure age limit 18 to 35 years, minimum educational qualification 10th and 12th passed, photo attachment JPEG file up to 1 MB only allowed, all other attachment JPEG and PDF file up to 1 MB only allowed. அந்த மாதிரி கொஞ்சம் இன்ஸ்ட்ரக்ஷன் கொடுத்திருக்காங்க. விண்ணப்பிப்பதற்கு முன்பாக இந்த இன்ஸ்ட்ரக்ஷனை கிளியரா நோட் பண்ணிக்கோங்க. அப்புறமா விண்ணப்பிப்பதற்காக இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம்ல ஃபர்ஸ்ட்லேயே குவாலிஃபிகேஷன் டீடைல்ஸ் கேட்டிருக்காங்க. குவாலிஃபிகேஷன் டீடைல்ஸ்ல கம்யூனிட்டி, ஃபர்ஸ்ட் கம்யூனிட்டி செலக்ட் பண்ணிக்கோங்க. எஸ்சி, எஸ்டி, எஸ்சிஏ கொடுத்திருக்காங்க. உங்க கம்யூனிட்டியை செலக்ட் பண்ணி கேஸ்ட் நேம் என்டர் பண்ணிக்கோங்க. ஆஸ் பர் கம்யூனிட்டி சர்டிபிகேட்டில் உள்ளவாறு இந்த ஆப்ஷன்ல நீங்க கிளிக் பண்ணீங்கன்னா கேஸ்ட் நேம் எல்லாமே கொடுக்கப்பட்டிருக்கும். இதுல உங்க கேஸ்ட்டை நீங்க கிளிக் பண்ணிக்கோங்க. அப்புறமா எஜுகேஷனல் குவாலிஃபிகேஷன் கொடுத்திருக்காங்க. ஹையர் செகண்டரி, SSLC, உங்க கல்வி தகுதியை தேர்ந்தெடுத்துக்கோங்க. அப்புறம் இயர் ஆஃப் பாசிங், எந்த ஆண்டு நீங்கள் தேர்ச்சி பெற்றீர்கள் அப்படிங்கிற இயர் இங்க என்டர் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு ப்ரொசீட் பண்ணீங்கன்னா பர்சனல் டீடைல்ஸ் கேட்டிருப்பாங்க. பர்சனல் டீடைல்ஸ்ல first name, last name, father name, father occupation, mother name, mother occupation தெளிவாக பூர்த்தி பண்ணிக்கோங்க. ஃபேமிலி இன்கம் கேட்டிருக்காங்க. Family income should be less than 3 lakhs only. 3 லட்சத்திற்கு மிகாமல் இருக்க வேண்டும். உங்களது ஆண்டு வருமானம் இங்க என்டர் பண்ணிக்கோங்க. அதற்கு முன்னாடி அப்லோட் பிக்சர் கொடுத்திருக்காங்க. உங்க பாஸ்போர்ட் சைஸ் போட்டோ வந்து JPEG ஃபார்மேட்ல 3 MB குள்ளாடி, அதாவது 3 MB சைஸுக்குள்ள ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. அதன் பிறகு டேட் ஆஃப் பர்த் கேட்டிருக்காங்க. டேட், மந்த், இயர் அந்த மாதிரி ஃபார்மேட்ல உங்க டேட் ஆஃப் பர்த் என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறம் ஜெண்டர் செலக்ட் பண்ணிக்கோங்க. மேல், ஃபீமேல், டிரான்ஸ்ஜெண்டர் கொடுத்திருக்காங்க. உங்க ஜெண்டர் செலக்ட் பண்ணி அப்புறம் முழு முகவரி எங்க பூர்த்தி செய்ய வேண்டும். அட்ரஸ் டீடைல்ஸ் கேட்டிருக்காங்க. Village or city, taluk, district, pincode, community certificate number, Aadhaar number, தொடர்பு கொள்வதற்காக போன் நம்பர், இமெயில் ஐடி போன்ற விவரங்களை தெளிவாக பூர்த்தி செய்ய வேண்டும். இந்த ரெஜிஸ்ட்ரேஷன் ஃபார்ம்ல இந்த ஸ்டார் கொடுத்திருக்கிறது, ரெட் கலர்ல ஸ்டார் கொடுத்திருக்கிறது எல்லாமே மேண்டேட்டரியா நீங்க ஃபில் பண்ண வேண்டும். ஸ்டார் இல்லாதது ஆப்ஷனல் தான், ஃபில் பண்ணாலும் பரவாயில்ல, இல்லாட்டாலும் பரவாயில்ல. அடுத்ததாக only for Puthirai Vannan members, please enter the membership identity numbers கேட்டிருக்காங்க. புதிரை வண்ணன் மெம்பர்ஷிப் உள்ளவர்கள் ஐடென்டிட்டி கார்டு நம்பரை இங்க என்டர் பண்ண வேண்டும். இது ஆப்ஷனல் தான், கண்டிப்பா என்டர் பண்ணணும் அப்படிங்கிற அவசியம் இல்லை, மேண்டேட்டரி கிடையாது. இருக்கக்கூடியவங்க என்டர் பண்ணிக்கோங்க, இல்லாட்டாலும் பரவாயில்ல. அப்புறமா கரண்ட்லி பர்சிங் இன் கொடுத்துருக்காங்க, இந்த டீடைல்ஸ் இங்க என்டர் பண்ணிக்கோங்க. அப்புறமா எஜுகேஷனல் டீடைல்ஸ் கேட்டிருக்காங்க. Higher secondary education institute and district பூர்த்தி பண்ணிக்கோங்க. டாக்குமெண்ட் அப்லோட் பண்றதுக்காக கேட்டிருக்காங்க. Community certificate, educational certificate, income certificate, Puthirai Vannan membership proof. Community certificate மேண்டேட்டரியா நீங்க அப்லோட் பண்ண வேண்டும். 1 MB சைஸுக்குள்ளாடி PDF ஃபார்மேட்ல அப்லோட் பண்ணிக்கோங்க. எஜுகேஷனல் சர்டிபிகேட் மேண்டேட்டரியா அப்லோட் பண்ண வேண்டும். PDF ஃபார்மேட்ல 1 MB சைஸுக்குள்ளாடி ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. இன்கம் சர்டிபிகேட் மேண்டேட்டரியா அப்லோட் பண்ண வேண்டும். PDF ஃபார்மேட்ல 1 MB சைஸுக்குள்ளாடி ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. புதிரை வண்ணன் மெம்பர்ஷிப் ப்ரூஃப் ஆப்ஷனல் தான், இருந்துச்சுன்னா ப்ரௌஸ் பண்ணி அப்லோட் பண்ணிக்கோங்க. PDF ஃபார்மேட்ல 1 MB குள்ளாடி, இல்லாட்டாலும் பரவாயில்ல, இது ஆப்ஷனல் தான், மேண்டேட்டரி கிடையாது. அப்புறமா இந்த டெக்ளரேஷன் செக் பாக்ஸில் டிக் பண்ணி இந்த கேப்சாவை நீங்க இங்க என்டர் பண்ண வேண்டும். செக்யூரிட்டி கோட் என்டர் பண்ணி ரெஜிஸ்டர் பண்ணீங்கன்னா உங்க ரெஜிஸ்ட்ரேஷன் கம்ப்ளீட் ஆகும். அதன் பிறகு SMS அல்லது இமெயில் வழியா உங்களுக்கு கன்ஃபர்மேஷன் தெரிவிப்பாங்க. தாட்கோவிலிருந்து தொடர்பு கொண்டு உங்களுக்கு இந்த கோர்ஸ் பற்றிய விவரங்கள் எல்லாமே தெரிவிப்பாங்க. கோர்ஸ் ஆரம்பிக்கும் தேதி விவரங்கள் எல்லாமே உங்களுக்கு தெரிவிக்கப்படும். தேர்ந்தெடுக்கக்கூடிய நபர்கள் இந்த பயிற்சியில் சேர்ந்து பயனடையலாம். ஆகவே TAHDCO வழங்கும் short term beauty care and wellness course பயிற்சிக்காக விண்ணப்பிக்க விருப்பமும் தகுதியும் உள்ளவர்கள் இவ்வாறு இணையதளம் வழியாக விண்ணப்பித்து பயிற்சியில் சேர்ந்து பயனடையுமாறு கேட்டுக்கொள்ளப்படுகிறார்கள். ஓகே நண்பர்களே, இந்த வீடியோ உங்களுக்கு உபயோகமா இருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. மனித சேவை சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணி பெல் ஐகானை பிரஸ். அனைவருக்கும் நன்றி, வணக்கம்.